மருத்துவத்துறையில் உள்ள இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்களுக்கு வருகிற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி ஆன்லைனில் தேர்வு நடைபெறும் என தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிய கட்டிடங்களை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தமிழகத்திலேயே முதன்முறையாக நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாணவிகள், பெண் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பெண் பணியாளர்கள் பயன்படுத்துவதற்காக பிங்க் ஜோன் எனப்படும் ஐந்து தனி ஓய்வறைகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளது என்றார். நெல்லை மாவட்டத்தில் நகர்ப்புற நல்வாழ்வு மையம் என்ற இருபத்தி இரண்டு புதிய மருத்துவமனைகள் அமைக்க அனுமதிக்கப்பட்டுள்ளது என்றும், அதில் முதலமைச்சரால் பனிரெண்டு மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட்டுள்ளதாகவும், விரைவில் பத்து மருத்துவமனைகள் திறந்து வைக்கப்பட உள்ளன என்றார். தமிழ்நாட்டில் காலியாக உள்ள ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவ பணியிடங்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை தேவைப்படும் மருத்துவர்கள் பணியிடங்கள் என இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று காலி பணியிடங்களுக்கு இருபத்தி நான்காயிரம் விண்ணப்பங்கள் வந்துள்ளதாகவும், அதற்கான தேர்வுகள் வருகிற ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மிகப்பெரிய நிறுவனங்கள் மூலம் ஆன்லைனில் நடைபெறும் என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
கிராமப்புற சுகாதார செவிலியர்களை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர்கள் பணி நியமனங்களுக்கு எம்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் கொடுத்து தேர்வும் முடிஞ்சு அவர்கள் பணி ஆணை பெறுகிற நிலையில் இருக்கிற போது முப்பது வழக்குகள் உச்சநீதிமன்றம் வரை இருக்கிறது. அந்த சம்பந்தப்பட்ட வழக்கு தொடுத்தவர்களை பே அழைத்து கொண்டிருக்கிறோம் பேசுவதற்கு. வழக்கு போடுவதாலேயே ஒருவர் வழக்கு போட்டாலும் கூட ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருடைய பணியிடம் பாதிக்கப்படுகிறது. எனவே வழக்கு போட்டவர்கள் அரசோடு பேசுங்கள், திறந்த மனநிலையோடு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் செவிமடுக்க அந்த அரசு காத்திருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். விரைவில் வருவார்கள், பேச்சுவார்த்தை நடத்தி அந்த வழக்குகள் திரும்ப பெறப்பட்டு இந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிராம சுகாதார செவிலியர் பணியிடங்களும் நிரப்பப்பட இருக்கிறது.
மருத்துவர் சார், மருத்துவர் பாலாஜி விவகாரத்துக்கு பிறகு.